ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC previous year கொஸ்டினில் இந்தியன் polity பற்றி தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம polity யில் தேர்தல் ஆணையம் பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மொத்தமாக தொகுத்து எல்லாமே polity ஃபுல்லாகவே தேர்தல் ஆணையம், அடிப்படை கடமை, அடிப்படை உரிமை, டிபிஎஸ்பி எல்லாமே சேர்ந்து ஒரு கலவையாக TNPSC-யில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 50 கொஸ்டின் இருக்குப்பா. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மாநில தகவல் ஆணையம் பற்றி கீழ்கண்ட கூற்றுக்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ மாநில தகவல் ஆணையம் பற்றி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆணையம் வந்து ஒரு தலைமை ஆணையர் மற்றும் 5க்கு மிகாமல் தலைமை ஆணையர்களை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ராங்குப்பா. ஏன்னா மாநில தகவல் ஆணையத்தில் வந்து ஒரு தலைமை ஆணையர் 10க்கும் மிகாமல் வந்து தலைமை ஆணையர் வந்து கொண்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, மாநில தகவல் ஆணையர்கள் பணியில் அமர்த்தப்பட்ட பிறகு மீண்டும் மறு நியமனத்திற்கு தகுதியுடையவர் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரிதான்ப்பா. ஏன்னா தகவல் ஆணையர் வந்து மறு நியமனம் வந்து பண்ண மாட்டாங்க. மாநில தகவல் ஆணையரை வந்து ஆளுநர் வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மாநில தகவல் ஆணையராக இருக்கிறதுனால ஆளுநர் வந்து இவங்களை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிறது சரிதான். அப்போ நமக்கு இந்த கொஸ்டின் நீங்கள் பார்த்த வரைக்கும் நமக்கு 1 ராங்குன்னு தெரிஞ்சிருச்சு, 2 3 சரி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் நாலாவது ஆப்ஷனுக்கு போகவே வேண்டாம். ஏன்னா அவங்க எப்படி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டுமே தான் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. 2 3 2 3 1 2 அப்படின்னு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு 1 தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, 2 3 சரின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஆப்ஷனில் 2 3 வரக்கூடாது இல்லைங்களா? அப்போ நமக்கு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி, அதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். இப்படி டைம் சேவ் பண்ணிட்டு அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு போய்கிட்டே இருக்கணும்ப்பா. எல்லாத்தையுமே நீங்கள் படித்து வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஃபோர்த் ஒன் பாருங்கள். மாநில தகவல் ஆணையத்திற்கு ஆணையர்களை பரிந்துரைக்கும் குழுவில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு உறுப்பினர்னு சொல்கிறாங்க. அவங்க ராங்கு தான், அவங்க ஒரு உறுப்பினராக வரமாட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அறிவியல் மனோநிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா, நமக்கு அறிவியலை பற்றி எந்த சட்டப்பிரிவில் கூறுவாங்க அப்படின்னா டிபிஎஸ்பியில் தானே கூறுவாங்க. அப்போ அந்த டிபிஎஸ்பி வந்து அடிப்படை கடமைகளில் தான் கூறுவாங்க. அந்த அடிப்படை கடமைகள் நமக்கு எதில் சேர்த்தாங்க அப்படின்னா 4A அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒரு பகுதி வந்து சேர்த்து அதில் 51A அப்படிங்கிற புதுசாக ஒரே ஒரு பகுதி மட்டும் சேர்த்துருப்பாங்க. அதில் 51Aல தான் அந்த H அப்படிங்கிறது தான் அறிவியல் மனோநிலை பற்றி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. கல்வி உரிமை இந்திய அரசியலமைப்பின் இந்த சட்ட வகுப்பால் வந்து உத்தரவாதம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னே கொஞ்சம் புரியாமல் இருக்கும்பா. புரியலை அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ்க்கு போயிருங்க, இங்கிலீஷை படித்து பாருங்க. அதுலேயும் புரியலை அப்படின்னா அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ரைட் டு எஜுகேஷனுக்கு எந்த ஆர்டிக்கல் கீழே வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு ரைட் டு எஜுகேஷன்னா எந்த ஆர்டிக்கல்னா 21A தான். உங்களுக்கு தமிழில் புரியலைன்னா இங்கிலீஷில் பாருங்கள், இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு க்ளூ வேர்டு இருக்கும், அதை பிடிச்சி நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 280 வந்து எதை பற்றி கூறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிதி ஆணையம் பற்றி தான் 250 பிரிவு வந்து கூறும்.
நெக்ஸ்ட் பாருங்க, நீதி புனராய்வின் தேவை தொடர்பான தவறான காரணத்தை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. அதாவது நீதி புனராய்வு நம்ம எதுக்காக தேவை அப்படிங்கிறதுல தவறானது எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசமைப்பே அனைத்திற்கும் மேலானது என்ற கொள்கையை வந்து உயர்த்தி பிடிக்கிறதுக்கு தான் இந்த நீதி புனராய்வு இருக்குங்கிறாங்க. சரிதான். நெக்ஸ்ட், கூட்டாட்சி சமநிலையை தொடர்ந்து பராமரிக்கிறதுங்கிறதும் சரிதான். குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த நீதி புனராய்வுங்கிறாங்க. அதுவும் சரிதான். லாஸ்ட் பாருங்க, மக்களின் விருப்பத்திற்கே அனைத்திற்கும் மேலானதாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த நீதி புனராய்வு வந்து மக்களின் விருப்பப்படிலாம் இருக்காதுப்பா. அப்போ அது வந்து ராங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் அப்படிங்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆவணத்தை ஏற்றுக்கொண்ட அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் அமைப்பு தான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கும். கீழ்காண்ட அமைப்புகளில் எது எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? அதாவது அரசியலமைப்புல நம்ம சட்டப்படி வந்து எது ஏத்துக்கலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்கல்லப்பா, அந்த ஆர்டிக்கல் வந்து எதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம் இது ரெண்டுக்குமே வந்து ஆர்டிக்கல் இருக்கு. தேசிய வளர்ச்சிக்குழு, நிதி ஆயோக் இது ரெண்டுக்குமே வந்து ஆர்டிக்கல் கிடையாது. அப்போ அது ரெண்டுமே வந்து அரசியலமைப்பு சட்டத்துல வந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அரசியலமைப்பு உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகள்ல அரசியலமைப்புல எந்த வடிவத்துல சேர்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரசின் கடமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வடிவம்னு பார்த்தீங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் தான். நெக்ஸ்ட் கூற்று காரணம் பாருங்க, இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இரு விதமான பணிகளை செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கூட்டாட்சியில வந்து ஆளுநர் தான் அரசின் தலைவராக இருப்பாங்க, அரசாங்கத்தின் தலைவராக தான் முதலமைச்சர் இருப்பாங்க. மத்திய அரசின் பிரதிநிதி தான் வந்து நமக்கு ஆளுநர். அப்ப இது வந்து சரிதான். ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநருங்கிறதெல்லாம் கூட்டாட்சிக்கு எதிரானதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்ப கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு. நெக்ஸ்ட் பாருங்க, இயற்றப்பட்ட ஆண்டும் சட்டத்தின் பெயரும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஒரு சட்டமும் எப்ப இயற்றிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. 1963ல இந்திய ஒன்றிய பகுதி சட்டம் அப்படிங்கிற சட்டம் வந்து இயற்றினாங்க. 1991ல பார்த்தீங்கன்னா தேசிய தலைநகர் டெல்லி ஒன்றிய பகுதி சட்டம் இயற்றிருக்காங்க. 1971ல நாட்டின் பெருமை அதாவது நாட்டின் பெருமை வந்து அவமானப்படுத்துவாங்கல்ல, அதை தடை செய்யறதுக்கான சட்டம் வந்து இயற்றிருக்காங்க. 1951ல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்து இயற்றிருக்காங்க. இது எல்லாமே 11th புக்ல அப்படியே இருக்குப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று காரணம் சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு 240 மூலம் வந்து தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தின்படி ஜனாதிபதி பி.பி. மண்டல் என்பவரை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணைய தலைவராக நியமித்தாருங்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணைய தலைவராக வந்து மண்டல் அவர்களை வந்து ஜனாதிபதி நியமித்தாங்க அப்படிங்கிறது சரிதான்ப்பா. அது வந்து 240 இல்லை 340. பிற்படுத்தப்பட்டவருக்கான ஆணையத்தை ஒரு ஜனாதிபதி நியமிப்பதற்கான உரிமை வந்து என்ன ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா 340. அப்போ இது ஆர்டிக்கல் மட்டும் தப்பு. இவ்வாணையம் வந்து பின்தங்கிய நிலையை தீர்மானிக்க 11 குறிகாட்டிகளை உருவாக்கியுள்ளது அப்படிங்கிறது சரிதான்.
அப்போ இது வந்து கூற்று சரி, காரணம் கூற்று தவறு, காரணம் சரி. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட இணைகளில் வந்து தவறான இணையை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. கொஸ்டினை தெளிவாக படிக்கணும்ப்பா. சரியான இணை கேட்டிருக்காங்களா தவறான இணை கேட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். இதில் வந்து தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போ சட்ட உறுப்பு 18 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டங்களை ஒழித்தல் அப்படிங்கிறது சரிதான். சட்ட உறுப்பு 21 உயிர் வாழுதல் மற்றும் தனி மனித சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு அப்படின்னு சொல்றது வந்து சரிதான். சட்டம் 23 வந்து கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது தவறுப்பா. ஏன்னா 23 வந்து குழந்தை தொழிலாளர்களை பற்றி பேசும். 20 வந்து சுதந்திரமான நடமாடுவதற்கான உரிமைன்னு சொல்லியிருக்காங்க. அது தப்புப்பா. 20 வந்து கைதிகளுக்கான உரிமை வந்து பேசும். நெக்ஸ்ட் பாருங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவரின் பெயர் வந்து அவங்க வந்து எத்தனாவது குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்து பொருத்த சொல்லியிருக்காங்கப்பா. இது வந்து அந்த குடியரசுத் தலைவர் அவர்களோட வரிசை தெரிஞ்சாதான் நம்ம வந்து பொருத்த முடியும். இந்த குடியரசுத் தலைவருடைய வரிசை வந்து 10th புக்கில் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. அதனால இது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னு பாருங்க, பக்ருதீன் அலி அவங்கள பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க 5வது குடியரசுத் தலைவராக இருந்தாங்க. நெக்ஸ்ட் விவி கிரி வந்து 4வதா இருந்தாங்க. ஜாகிர் ஹுசைன் வந்து 3வதா இருந்தாங்க. நீலம் சஞ்சீவி ரெட்டிங்கிறது 6வதா இருந்தாங்க. அவங்க குடியரசுத் தலைவரோட வரிசை தெரிஞ்சாதான்ப்பா இதை நம்ம பொருத்த முடியும். இது 10th புக்கில் அப்படியே இருக்குது. இது ஒரு group 4 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ப்பா, கவனமாக பார்த்துக்கோங்க. சரியான இணையை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் பேரும் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டும் வந்து சரியான இணையை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அவர்கள் 1974, சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் 1977. இது ரெண்டு மட்டும்தான் சரியாக இருக்கும். இதில் வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1960 வந்திருப்பாங்க. ஜாகிர் ஹுசேன் அவர்கள் 1965 வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சர்க்காரியா ஆணையம் பற்றிய தவறான கூற்றை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. சர்க்காரியா ஆணையம் வந்து 1983 வந்து ஏற்படுத்தப்பட்டதுங்கிறது சரிதான். இந்த ஆணையம் வந்து 247 பரிந்துரைகளை அளித்ததுங்கிறதும் சரிதான். 356 நீக்குவதற்கு இந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சர்க்காரி ஆணையம் வந்து 356 வந்து நீக்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது ரொம்ப அவசியமா அந்த இடத்துல தேவை அப்படிங்கிற இடத்துல மட்டும் 356 பயன்படுத்துங்க, அடிக்கடி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும் என்று இந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படிங்கிறதும் சரிதான். இப்போ ராங் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்டு ஃபோர்த்து ரெண்டுமே ராங் தான். ஏன்னா எஞ்சிய அதிகாரங்கள் வந்து அவங்க மத்திய அரசுகிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த சர்க்காரி ஆணையம் வந்து மத்திய அரசு போட்டது தானே, அப்புறம் அவங்க எப்படி மாநில அரசுகள்கிட்ட வந்து கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம யோசிச்சாலே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் கூற்றுக்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து சரியானது எதுன்னு பாருங்க. மத்திய தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியம், ஆனால் மாநில தலைமை ஆணையருக்கு வந்து மறுநியமனம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மறுநியமனம் வந்து சாத்தியம் கிடையாது. மாநில தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியம், மத்திய தகவல் ஆணையத்திற்கு மறுநியமனம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அது மறு நியமனம் கிடையாது. இருவருக்குமே மறு நியமனம் வந்து சாத்தியம் அல்ல அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி என உச்ச நீதிமன்றம் எந்த வழக்கில் பிரகடனப்படுத்தியது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேசவானந்த பாரதி அவர்கள் வழக்கில் தான் வந்து இந்த முகவுரை வந்து இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின்பால் உருவாக்கியவர்கள் அடிப்படை கடமைகள் என்ற கருத்தியல்பை எங்க இருந்து பெற்றனர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அடிப்படை கடமையை வந்து நம்ம எந்த நாட்டில இருந்து பெற்றோம் அப்படிங்கிறத தான்ப்பா இப்படி சுத்தி வளைச்சு கேட்டிருக்காங்க. அப்ப அடிப்படை கடமை எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பாருங்கப்பா, அடிப்படை கடமைகள்னு கொடுத்துருக்காங்க. அடிப்படை கடமைகள் வந்து நம்ம ரஷ்யால இருந்து வாங்கினோம். ரஷ்யா வந்து நமக்கு ஆப்ஷன்லேயே இல்லை. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் கொஸ்டினை பாருங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா அடிப்படை உரிமை. அப்போ அந்த அடிப்படை உரிமை யார்கிட்டருந்து வாங்கினோம்னா நம்ம அமெரிக்காவிலேருந்து தான் வாங்கினோம். அதுதான் சரியான ஆன்சர். இதுக்கு வந்து நம்ம TNPSC-யில் சேலஞ்ச் பண்ண முடியாதுப்பா. ஏன் அப்படின்னா அவங்க தமிழில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை இங்கிலீஷில் நாங்கள் கரெக்டாக கொடுத்துருப்போம், ஆங்கிலத்தில் நாங்கள் கொடுத்தது தான் அவங்களுக்கு நாங்கள் சரியானதாக நாங்கள் கன்சிடர் பண்ணிக்குவோம் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்களுக்கு தமிழில் வந்து அந்த நம்ம கொஸ்டினுக்குரிய ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் போய் ஒரு முறை பார்த்துருங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு மார்க்கும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஈரவை சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்களை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம்னா நமக்கு தமிழ்நாடுல ஈரவை சட்டமன்றம் வந்து கிடையாது. அப்போ நம்ம தமிழ்நாடை எடுத்துட்டு நம்ம ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னாலே 1 3 4 அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக வந்துடும், சரிங்களா? அப்போ தெலுங்கானா, பீகார், கர்நாடகத்தினா ஈரவை சட்டமன்றம் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, JVP குழு வந்து எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொழிவாரி மானியம் வந்து உருவாக்குறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான்ப்பா இந்த JVP குழு. JVP குழு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் படேல், பட்டாபி சீதாராமையா இவங்க 3 பேரையும் சேர்ந்து மொழிவாரி மாநிலம் அமைக்கிறதுக்காண்டி அமைச்சிருப்பாங்க. 1957ல 58ல இவங்க பரிந்துரையை கொடுத்துருப்பாங்க. மொதல் மொழிவாரியாக பிரிக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனை வரவும் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குழந்தைகள் தங்களின் இளம் பருவ குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்வி உரிமைகளை அரசிடமிருந்து பெறுவதற்காக கூறும் சட்ட அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது குழந்தைகளுக்கு வந்து நம்ம இளம் வயசுல கல்வி கொடுக்குறோம்ல, அந்த கொடுக்கறதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு விதி வந்து 45 அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். நீங்க கொஸ்டினை புரிதல் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதுல தான் பாதி மார்க் இருக்குப்பா. பஞ்சாயத்து ராஜ் என்னும் கருத்துல வந்து சரியான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் என்பது வயதான அனுபவம் உள்ள 5 நபர்களை கொண்ட குழு அப்படின்னு பொருள்படுன்றாங்க. அது ராங்கு தான். கிராமப்புறங்களில் அமைக்கப்படும் சுய நிர்வாக நிறுவனங்கள் பொதுவாக பஞ்சாயத்து ராஜ் அழைக்கப்படுறது வந்து தவறு தான். சுயமாக ஆளும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள் இந்திய சூழலில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களாக விவரிக்கப்படுகின்றனன்னு சொல்றது மட்டும்தான் கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேர்தல் இயந்திரங்களை பொறுத்த மட்டும் சரியான இணையை வந்து கண்டறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் மேக்ஸிமம் இங்கிலீஷ் கொஸ்டினே பாருங்க, அதுதான் நமக்கு வந்து சரியாக இருக்கும். ECI அப்படின்னா எலக்ட்ரானிக் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது சரிதான். நெக்ஸ்ட் பாருங்க, CEO அப்படிங்கிறது சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அப்படிங்கிறதும் சரிதான். DEO அப்படிங்கிறது டெவலப்மெண்ட் எலக்ட்ரானிக் ஆஃபீஸருங்கிறது தப்புப்பா. அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் அண்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அப்படின்னு தான் வருவாங்க. EROங்கிறது எலெக்ஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது ஆஃபீஸர் ஆஃப் எலெக்ஷன், தேர்தல் பதிவு அதிகாரின்னு கொடுத்துருக்காங்க, அது ராங்குப்பா. ஃபஸ்ட்டும் செகண்டும் தான் சரி, தேர்ட் ஃபோர்த் ராங்கு. இது 11th polity புக்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவராக மற்றும் துணை குடியரசுத் தலைவராக ஒரே நேரத்தில் இருந்த இணையில வந்து, அதாவது குடியரசுத் தலைவராக இருக்கிறப்ப துணை குடியரசுத் தலைவராக யார் இருந்தாங்க அப்படிங்கிற இணையில தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. KR Narayanan இருக்கும்போது கிருஷ்ணகாந்த் அவர்கள் தான் இருந்திருப்பாங்க. ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது ஜாகிர் ஹுசேன் இருந்திருப்பாங்க. வெங்கட்ராமன் இருக்கும்போது சங்கர் தயாள் சர்மா இருந்திருப்பாங்க. கியானி ஜெயில் சிங் இருக்கும்போது KR Narayan வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ ஃபோர்த் ஒன்று தான் ராங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணவற்றுள் 1968 ஜனவரி 23ஆம் தேதி வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையின் அவசர கூட்டம் கூட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பாருங்க அப்படின்னா 1968 யார் இருந்திருப்பாங்க? அண்ணா அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன கொண்டு வந்திருப்பாங்க? இருமொழி கொள்கையை கொண்டு வந்திருப்பாங்கல்ல. அப்போ இந்த அவசர கூட்டம் எதுக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னா இருமொழி கொள்கைக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சென்னை பஞ்சாயத்து சட்டமும் சென்னை மாவட்ட மேம்பாட்டு கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிங்கன்னா சென்னை பஞ்சாயத்து சட்டம் அப்படின்னாலே 1958 தான் இயற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்ட விவரங்களை பயன்படுத்தி சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா அமெரிக்கா. பாராளுமன்ற முறை வந்து இங்கிலாந்து எடுத்திருப்போம். அவசர நிலை ஜெர்மனி. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டு எங்கன்னா அயர்லாந்துலேருந்து நம்ம எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு மாநிலத்தில் அரசமைப்பு ஆட்சி முறை முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டுமே அரசமைப்பு உறுப்பு 356 வந்து மிகவும் குறைவாகவும் கடைசி ஆயுதமாகவும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு யார் கூறியிருப்பாங்கன்னா சர்க்காரியா குழு தான் இதை வந்து கூறியிருக்கும். நெக்ஸ்ட், மக்களவையில் மிகுதியான உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் தான் மக்களவையில் மிகுதியான உறுப்பினர்களை கொண்டிருக்கும். 31 பேர் இருப்பாங்க. 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்க வந்து அரசு வழங்க வேண்டும் அப்படிங்கிற இந்திய அரசியலமைப்பு எது கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21A தான் கட்டாய கல்வியை வந்து கூறும். நெக்ஸ்ட் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை பயன்படுத்தி பட்டியல் 1 மற்றும் 2 பொருத்தி சரியான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆளுநருக்கு என்ன வரும்னா 155 தான் வரும் ஆர்டிக்கல். அமைச்சர் குழுவுக்கு 163, முதலமைச்சரின் பணிகள் வந்து 167, மாநில சட்டமன்ற மேலவை ஒழித்தல் உருவாக்கம் வந்து 169.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 73வது மற்றும் 74வது அரசியல் சாசன திருத்த சட்டங்கள் எங்கே பெண்களுக்கு 3இல் 1 பங்கு இடங்களை ஒதுக்கியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மற்றும் நகர சுயாட்சி அமைப்புகளில் தான் 3இல் 1 பங்கு வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. சட்டப்பிரிவு 243B எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 243B அப்படிங்கிறது வந்து 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் சேர்த்திருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பில் முகப்புரை பற்றிய தவறான கூற்றுக்களை வந்து எது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 1976ஆம் ஆண்டு முகப்புரை திருத்த சட்டம் வந்து செய்யப்பட்டதுன்னு இருக்காங்க. அது சரிதான்ப்பா. ஒரே ஒரு முறை தான் முகப்புரை வந்து திருத்திருப்பாங்க. அது 1976ல தான். முகப்புரை அரசியலமைப்பின் நோக்கத்தை விளக்குகிறது அப்படிங்கிறாங்க. அந்த அரசியலமைப்பின் நோக்கம் என்னன்னு ஒரு ஷார்ட் ஃபார்மாக கொடுத்துருக்கிறது தான் முகப்புரை. நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு உட்படுத்தக்கூடியதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகப்புரை வந்து நீதிமன்றத்தால் வந்து கட்டுப்படுத்த முடியாது. அரசியலமைப்பின் ஆதாரங்களை சுட்டி காட்டுகிறதுங்கிறதும் சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் வந்து குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகள் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட், குடிமக்களுக்கிடையே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அடிப்படை உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சட்டத்தின்படி அடிப்படை உரிமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் சுதந்திரத்தை அரசு வந்து எடுக்கக்கூடாது என்னும் எதிர்மறை கட்டுப்பாடுகளை விளக்குறது தான் அந்த அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா. கூட்டுறவு சங்கங்கள் பற்றிய புதிய கொள்கை வழிமுறைகளை ஏற்படுத்திய அரசியல் சாசன திருத்த சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 97வது திருத்த சட்டம் தான் 2013ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. வழிகாட்டு நெறிமுறை பற்றி சரியான கூற்றை வந்து கண்டறிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாட்டு இருக்குல்லப்பா, அது வந்து அயர்லாந்து அரசியலமைப்பில் பெறப்பட்டது சரிதான். 42வது சட்ட திருத்தம் மூலமாக 4 புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் சேர்க்கப்பட்டன அப்படிங்கிறதும் நமக்கு சரிதான். 44வது சட்ட திருத்தம் மூலமாக 2 புதிய வழிகாட்டு முறைகள் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது ராங்குப்பா. 97வது சட்ட திருத்தத்தின்படி கூட்டுறவு சட்டங்கள் தொடர்பான ஒரு வழிகாட்டு நெறிமுறை சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறதும் சரிதான். தேர்ட் ஒன்று தான் நமக்கு ராங்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற நிலைக்குழு மற்றும் தலைவரின் தவறான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரு நிலைக்குழு போட்டிருப்பாங்கல்ல, அதோட தலைவர் யார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசியல் விவகார குழு அதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர். நியமன குழுவோட தலைவர் யாருன்னா உள்துறை அமைச்சர்னு சொல்லியிருக்காங்க. அது ராங்ப்பா. ஏன்னா அதுக்கு வந்து நியமன குழுவுக்கு வந்து தலைவர் வந்து பிரதமர் தான் வருவாங்க. பொருளாதார விவகார குழுவுக்கு வந்து நிதி அமைச்சர்னு சொல்றாங்க, அது ராங்கு தான். நாடாளுமன்ற விவகார குழுவுக்கு வந்து உள்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க, அதுவுமே வந்து ராங்கு தான். அப்ப இதுல சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் விவகார குழு தலைவர் வந்து பிரதமர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மேக்சிமம் எல்லாத்துக்குமே வந்து இதுல பிரதமர் தான் தலைவராக வருவாங்க. அதை நீங்க தெளிவா பார்த்துக்கோங்க.
முதன் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திய குழு எதுன்னு கேட்டிங்கன்னா எல்எம் சிங்வி அவர்கள் குழு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கீழ்கண்ட அரசமைப்பில் கூட்டாட்சி கூறாத ஒன்றை கண்டறிய, அதாவது கூட்டாட்சியில வந்து நம்ம என்ன சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. நெகிழும் அரசியலமைப்பு அப்படின்னு நம்ம தனியா சொல்லலை. நெகிழும் தன்மை, நெகிழா தன்மை ரெண்டுமே வந்து கூட்டாட்சியில வந்து இருக்கணுங்கிறது தான் சொல்லியிருப்போம். சுதந்திரமான நீதித்துறை, ஈரவை நாடாளுமன்றம், அரசியலமைப்பே அனைத்துக்கும் மேலானதுன்னு மூணு சொல்லியிருப்பாங்க. இது நெகிழும் அரசியலமைப்பு சொல்லியிருக்க மாட்டாங்க, நெகிழும் நெகிழா ரெண்டுமே சேர்த்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நீதிபதியின் ஒழுக்க நெறிகளை விதிப்பதற்கு தேசிய நீதிக்குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்று பின்வருவனவற்றில் எது வந்து பரிந்துரை செய்தது அப்படின்னு இருக்காங்க. நீதிபதியின் ஒழுக்க நெறிகளுக்கு வந்து எது பரிந்துரை செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் அதை வந்து பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிங்கன்னா 2005 தான் பாராளுமன்றத்தில் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து இயற்றிருப்பாங்க. இதோட polity கொஸ்டின் முடியுதுப்பா. அடுத்த polity கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுத டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.